அதாவது கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கு கூச்சப்படக்கூடாது, அதை தாழ்வாக நினைக்கக்கூடாது. நடனம் ஆடுவதற்கு நிறைய பேர் கூச்சப்படுவாங்க. அது மாதிரி ஓவியம் வரைகிறதெல்லாம் ஒரு பெரிய வேலை கிடையாது. அதாவது இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பெரிய படிப்பெல்லாம் ஆனால் ஓவியத்தை எதுக்கு போட்டு வரைஞ்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஓவியத்து மேலே ஒரு குறைவான ஒரு மதிப்பீடு. அது மாதிரி விளையாட்டையும் அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. படிப்பு தான், அதுதான் பெருசு, விளையாட்டு அப்புறம் கலைகள், இந்த ரெண்டையும் வந்து தாழ்வாக நினைக்கிற மனப்பான்மை மக்கள்கிட்ட இருக்குது. இது வந்து நோயை ஏற்படுத்திடும். விளையாடுறதுக்கு கூச்சப்படுறது, ஓடுறதுக்கு கூச்சப்படுறது, நடக்கிறதுக்கு கூச்சப்படுறது, நடக்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க எப்படி விளையாடுறதை மட்டும் எப்படி பெருமையாக ஏற்றுப்பாங்க? அவங்க பிள்ளைகளை வந்து விளையாடுறதுக்கு ஊக்குவிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து நிறைய மார்க் எடுக்கணும், நிறைய படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிப்பாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு விளையாடுறதுனாலே கூச்சமாக இருக்கும், அதை தாழ்வாக நினைக்கிறாங்க. எது பணத்தை தருதோ அதை தான் உயர்வாக நினைப்பாங்க. ஏன் விளையாடுறது மூலமாக தான் பணம் தான் வருது. நிறைய பேர் விளையாட்டை தொழிலாக பண்ணக்கூடாதுங்கிற கருத்தாக இருந்தாலும் இந்த உலகத்தில் விளையாட்டை வச்சு கூட தான் கோடிக்கணக்காக பணம் சம்பாதிக்கிறாங்களே. அதுலேயும் வேலைவாய்ப்பு ஏராளமான, அது மாதிரி ஏராளமான வேலைவாய்ப்பு விளையாட்டுலேயும் இருக்குது. கலைப்படைப்பு திறனை வெளிப்படுத்துவதிலும் நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதனால் இருந்தாலும் ஒரு ஓவியர் அல்லது கவிஞர்னு சொல்லிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தாழ்வு மனப்பான்மை, ஒரு டாக்டர்னு சொல்லிக்கிறது வந்து உயர்வு மனப்பான்மை, பெருமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப இது வந்து ஒரு வேறு, இது வந்து ஒரு பள்ளி கல்வித்துறைக்கே இருக்குது. ஓவிய ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்கள் போட மாட்டாங்க, ஓவியத்துக்குன்னு புத்தகங்களை கொடுக்க மாட்டாங்க. பாட புத்தகங்கள், அறிவியல், தமிழ் அப்படின்லாம் எல்லாத்துக்கும் புத்தகம் இருக்குது. அது மாதிரி ஓவியத்துக்குன்னு புத்தகம் கொடுக்க மாட்டாங்க, ஆசிரியர்களே போட மாட்டாங்க. நிறைய பள்ளிகளில் விளையாட்டு ஆசிரியர்கள் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கல்வித்துறைக்கே அப்படிப்பட்ட மனப்பான்மை இருக்குது. விளையாட்டுங்கிறது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஒரு கலை, ஓவியமோ ஒரு நடனமோ இதெல்லாம் வந்து கட்டாயம் கிடையாது. நடன ஆசிரியரோ அல்லது ஓவிய ஆசிரியரோ கைவினை ஆசிரியரோ அல்லது இது போன்ற கலைகளுக்குன்னு ஆசிரியர்களை நியமிப்பது கட்டாயம் கிடையாது. அதை மக்கள் கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்படி கலைகளையும் விளையாட்டையும் தாழ்வாக நினைக்கிற மனப்பான்மை இருக்குது. இந்த மனப்பான்மை உடலில் நோயை வரவழைத்து விடும். ஒரு நடனம் ஆடுவதற்கு கூச்சப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப கோபம் வரும். நடனம் ஆடுறதுக்கு கூச்சப்படுறாங்களோ அவங்களாம் ரொம்ப கோபம் வரும். அந்த கோபமே அவர்களுக்கு நோயை வரவழைத்து விடும். வன்முறை உணர்ச்சி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், பழி உணர்ச்சி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு பாடல் பாடுறதுக்கு கூச்சப்படுறது, நடனம் ஆடுவதற்கு கூச்சப்படுறது. ஆனால் படம்லாம் நல்லா பார்ப்பாங்க, டான்ஸு இதெல்லாம் டிவியில் வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து சினிமால்னால் அவங்க ஒரு கூத்தாடின்னு சொல்கிறாங்களே, கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தாழ்வாக நினைக்கிறாங்களே, அது அவங்க நடித்த படங்களெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அப்படி படம் பார்க்குறவங்க குடும்பத்திலேருந்து அல்லது அவங்களுக்கு ஒரு நடனம் ஆடுவதற்கு ஆர்வம் வராது, நடனம் ஆடுவதற்கு ஊக்குவிக்க மாட்டாங்க.
சினிமா பார்க்குறது எல்லோரும் பார்ப்பாங்க. ஆனால் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நான் சினிமாவில் போய் படம் எடுக்க போகிறேன், நடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் ஊக்குவிப்பாங்க, எத்தனை பேர் அனுமதிப்பாங்க? அனுமதிக்க மாட்டாங்க. நான் ஓவியராக போகிறேன்னு சொன்னால் எத்தனை பேர் அனுமதிப்பாங்க? அப்போது கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கு கூச்சப்படுகிறவங்களுக்கு ரொம்ப கோபம் வரும். ஏன்னா அவங்க வந்து தவறான புரிதல் அவங்கக்கிட்ட இருக்குது. கலைகள்னால் அது வந்து தாழ்வானது, ஒரு தவறான புரிதல் தானே அது. விளையாட்டுனா அது தாழ்வானது அப்படிங்கிற உடல் உழைப்புன்னா தாழ்வானது, உட்காந்துட்டே வேலை பார்க்கணும், கௌரவமாக உட்காந்துட்டே வேலை பார்க்கணும். அவங்களுக்கு நடக்கிறதுக்கு கூட கூச்சப்படுவாங்க, ஓடுறதுக்கு கூச்சப்படுவாங்க. அவங்க தான் கார் வாங்கணும்னு ஆசையாக இருப்பாங்க, அவங்களுக்கு கார் வாங்கணும்னு வெறியாக இருக்கும். விளையாட்டுலலாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நடக்கிறதுக்கு, அதான் விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலே அவங்களுக்கு இந்த நடக்கிறதுக்கு கூட கூச்சப்படுவாங்க. அது மாதிரி ஓடி போகிறதுக்கு, ஓடுறதுக்கு கூச்சப்படுவாங்க. நடக்கிறது, ஓடுறது, உடல் உழைப்பு அதை வந்து தாழ்வாக நினைப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க உடல் உழைப்பே தாழ்வாக நினைக்கிறாங்க, நடக்கிறது தாழ்வாக, ஓடுறது தாழ்வா அப்படின்னா அவங்களுக்கு விளையாட்டையும் தாழ்வாக தான் நினைப்பாங்க. அதே மாதிரி நடனம் ஆடுறது அதுவும் ஒரு உடல் உழைப்பு தானே, உடல் அசைவு தானே, அதையும் அவங்க தாழ்வாக நினைப்பாங்க. இப்படி நினைக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. டான்ஸ் ஆடினா பொம்பளை பிள்ளை டான்ஸ் ஆடுறதா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமாக வீட்டில் ஒழுங்காக இருக்கணும், என்ன டான்ஸ் ஆடுறது, என்ன பாட்டு பாடுறது, என்ன சத்தமாக சிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதில் வந்து இந்த நடனம் கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கு, அதுவும் நடனமாடுவதற்கு, உடல் அசைவுகள் சார்ந்த இந்த விளையாடுவதற்கு, அதெல்லாம் தாழ்வாக நினைக்கிற மக்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக நோய் வருங்க. ஏன்னா அது ஒரு தவறான புரிதல். அதை தாழ்வாக நினைக்கிறாங்க பாருங்கள். ஒரு விளையாட்டை உடல் அசைவுகளை தாழ்வான, உடல் இயக்கத்தை, உடல் உழைப்பை தாழ்வாக நினைக்கிறாங்க. நடக்கிறத, ஓடுறத, நடக்கிறது ஓடுறதுங்கிறது விளையாட்டில் ஒரு அங்கம் அப்படின்னா அப்போ விளையாட்டையும் தாழ்வாக தான் நினைக்கிறாங்க. அப்போ விளையாட்டையே அவங்க தாழ்வாக நினைக்கிறாங்கன்னா அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி வந்து கிடைக்கும்? உடல் உழைப்புக்காக ஏங்கணும். ஐயோ நம்மளால் ஒரு நடனம் ஆடுறது எதுக்காக பார்க்கணும்னா அதன் மூலம் உடம்புல ஒரு நல்ல அசைவுகள் கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படி நினச்சி தான் நீங்கள் டான்ஸ் ஆடணும். டான்ஸ் ஆடுறதுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா உடல் அசைவுகள் கொடுத்து நம்ம நடனம் ஆடுவதன் மூலம் நமக்கு ஒரு உடல் ஆரோக்கியம் மேம்படும், மகிழ்ச்சியாக இருக்கிறது, மனசு நல்லா இருக்கும், அமைதியாக இருக்கும். அப்படி உடல் ஆரோக்கியத்தை நோக்கமாக கொண்டு நீங்கள் டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், ஓவியம் வரையணும், அது மாதிரி விளையாடணும். அப்போ உடல் ஆரோக்கியத்தை நோக்கமாக கொண்டு தான் இதெல்லாம் ரொம்ப கட்டாயம்னு நாம் சொல்கிறோம். ஒரு கலைப்படைப்பு திறனை வெளிப்படுத்துவது, ஆடுவது, பாடுவது, ஓவியம் வரைவது, கவிதை எழுதுவது, கதை சொல்வது, இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கதை சொல்வதன் மூலம் உறவு முறைகள் கிடைக்கும், பாசம் அதிகரிக்கும். பாட்டி மேலே பாசம் எப்போ வரும்? கதை சொல்லும்போது தான் பேர பிள்ளைகளுக்கு பாட்டி மேலே பாசம் அதிகரிக்கும்.
இன்றைக்கி ஏன் முதியவர்களை இன்றைக்கி ஏன் தாழ்வாக நினைக்கிறாங்க? பாட்டியோ தாத்தாவோ இன்றைக்கி கதை சொல்கிறது இல்லை, அவங்களுக்கு கற்பனை வளமே இல்லை. கதை எப்படி சொல்கிறதுனே பாட்டி தாத்தாவுக்கு தெரில. காரணம், எல்லாம் சினிமா பார்த்து, சீரியல் பார்த்து, சொந்தமாக மூளையை யோசிக்காமல் வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து அவங்க மூளையெல்லாம் ஒழுங்காக கற்பனை திறனே இல்லை. அதனால் இந்த பேர பிள்ளைகளுக்கு இந்த பாட்டியோ தாத்தாவோ பெரும் சுமையாக தான் தெரிகிறாங்க. இவங்களால நமக்கு என்ன யூஸு, இவங்களால நம்மளை சந்தோஷப்படுத்தவே முடியல, இவங்க பெரிய சுமை, இவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேர பிள்ளைகளே சொல்லுவாங்க, ஐயோ பெரிய தொல்லைப்பா அந்த வயசானவங்களால் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு கலை படைப்பு திறன் வந்து முதியவர்களை ஒரு மகிழ்ச்சியானவர்களாக, முதியவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குது, ஒரு மரியாதை கிடைக்குது. இளம் தலைமுறையினரிடம் ஒரு முதியவர்களுக்கு ஒரு அங்கீகாரம், மரியாதை கிடைக்குது, ஒரு வரவேற்பு கிடைக்குது. அப்போ முதுமை என்பது சுமையாக தெரியாது. நம்ம ஆடல் பாடல், கதைகள் சொல்கிறது, பாட்டு பாடுறது, இதெல்லாம் வந்து அதனால தான் சொல்கிறேன், ஏன் இந்த கலைகளை தொழிலாக பண்ணக்கூடாது, விளையாட்டை தொழிலாக பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, நம்ம விளையாட்டை நீ கலைகளை பொழைப்புக்காக கலைகளை தொழிலாக பண்ண, கதை சொல்கிறது இதெல்லாம் தொழிலாக பண்ண, கதை நாவல் ஆசிரியர் அப்படின்னு சொல்லி, கதை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி புத்தகம் போட்டு கதை சொல்கிறதெல்லாம் நீ தொழிலாக மாற்றின. அதனால என்ன ஆச்சு பாரு, இன்றைக்கி ஒரு கதை கற்பனை திறன் மக்களுக்கு இல்லை. அப்புறம் முதியவர்கள் பேர பிள்ளைகளுக்கு கதை சொல்கிற அந்த வழக்கம் இல்லை. அப்பா அம்மா வந்து தனது மகன் குட்டி பையனுக்கு, குட்டி பொண்ணு அந்த குழந்தையா இருக்கும்போது கதை சொல்லி தூங்க வைக்கிறது அந்த வழக்கம் இல்லை. அதனால் பெரியவர்கள் மீது பாசமே இல்லை. பெரியவர்களுக்கு கீழ்ப்படுகிற அந்த வழக்கமே இப்போ கிடையாது. காரணம் என்னென்னா, பெரியவர்கள் எப்போவுமே ஆர்டர் தான் போடுறாங்க, அதிகாரம் தான் பண்ணுறாங்க. அதை செய், இதை செய், படி கிடின்றாங்களே தவிர, என்னைக்காவது இந்த பெரியவங்க ஒரு பாட்டு பாடி பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தியிருக்காங்களா? ஒரு கதை சொல்லி பெரிய சின்ன பசங்களை தூங்க வச்சுருக்காங்களா? ஒரு தாலாட்டு பாடியிருக்காங்களா? ஒரு கதை சொல்லியிருக்காங்களா? சிரிக்க வச்சுருக்காங்களா? ஒரு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பிள்ளைகளிடம் சொல்லியிருக்கிறாங்களா? சுவாரஸ்யமான சம்பவங்களை எதையுமே இல்லை. காரணம், இந்த மாதிரி புத்தகங்கள், கதை புத்தகங்கள், அப்புறம் தொலைக்காட்சி, டிவி சீரியல், சினிமா, இது எல்லாமே இந்த பெரியவர்களுக்கு வேலை இல்லை. பிள்ளைகளிடத்தில் ஒரு சுவாரஸ்யமாக கதை சொல்கிறதெல்லாம் அந்த அனுபவத்தை எல்லாம் பறித்து கொண்டு விட்டது. அதனால் பெரியவர்களுக்கு மரியாதை எல்லாம் போச்சு, பாட்டி தாத்தாவுக்கு மரியாதை எல்லாம் போச்சு. அவர்களெல்லாம் சுமைகளாக தெரிகிறார். அதனால் அவங்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை. அந்த முதியவை தாத்தா இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மை. அதனால் சீக்கிரமாக செத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பேர பிள்ளைகளை நம்மளால் சந்தோஷப்படுத்த முடியல, நம்மளால் ஒரு கதை சொல்ல முடியல, ஏன் அந்த பேர பிள்ளைகள்லாம் நம்மளை வெறுக்கிறாங்க, நாம் பெற்ற பிள்ளைகளே நம்மளை ஏன் வெறுக்கிறாங்க அப்படின்னு அந்த பெரியவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ கலைகள் என்பது அன்பு பாசத்தை மேம்படுத்துகிறது. அன்பு பாசத்தை பெரியவர்களுடன் சிறியவர்களை இணைக்கிறது. சிறியவர்களுக்கு பெரியவர்கள் மீது ஒரு பாசத்தை ஏற்படுத்துகிறது. கதைகள் சொல்கிறது, ஓவியம் வரைகிறது, பாட்டு பாடுறது, சிரிக்க வைக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், இந்த சினிமாவெல்லாம் தொழிலாக வைக்கக்கூடாது. நாடகம் சீரியலுக்கெல்லாம் தடை போடணும். ஓவியம் வரைகிறது, கவிதை எழுதுறது, அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடாது. பாட்டு பாடுறது, அதெல்லாம் வச்சு பொழப்பு நடத்தக்கூடாது. அதனால் மனித வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷங்கள், எவ்வளோ மரியாதைகள் இல்லாமல் போச்சு. இன்றைக்கி முதுமையே பெரும் சுமையாக மாறிவிட்டது. அதனால் கலைகள் நீ அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கலைகளை வந்து நீ வந்து நடனம் ஆடுவதை கூச்சப்படுறது. பிள்ளைகள் நடனம் ஆடினாங்கன்னா பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, நடனம்லாம் ஆடாத, அது என்ன நடனம் ஆடுறது, நடனம்லாம் ஆடக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓவியம்லாம் வரையாத, எதுக்கு ஓவியம்லாம் வரைஞ்சிட்ருக்க, அதனால் என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி கலைகளை தாழ்வாக நினைக்கிறது. விளையாடுறது எதுக்கு விளையாடிட்டு இருக்க அப்படின்னு விளையாட்டை தாழ்வாக நினைக்கிறது. இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நோய் வருங்க. ஏன்னா இவங்ககிட்ட ஒரு தவறான புரிதல் இருக்குது. அந்த தவறான புரிதல் தான் கோபத்துக்கு காரணம். அந்த கோபத்துக்கு காரணம். அந்த கோபம் தான் அவங்க உடலில் நோய்கள் வருவதற்கு கண்டிப்பாக காரணமாக இருக்கும். கண்டிப்பாக ஹை பிபி இருக்கும், சுகர் ஏதாவது இருக்கும், ஆஸ்மா இருக்கும், இப்படி ஏதாவது ஒரு நோய் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த செய்கிறத கூச்சப்படுறாங்க. நல்ல விஷயத்த செய்கிறதுக்கு இவங்க கூச்சப்படுறாங்க. ஒரு நல்ல விஷயத்த செய்கிறதுக்கு அப்போ எவ்வளோ தவறான புரிதல் பாருங்கள், தவறாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த தாய்மொழியில் பேசுகிறது நல்ல விஷயம். அதனால் சிந்திக்கிற திறன், மூட நம்பிக்கைகளே இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட தாய்மொழியில் பேசுகிறத தாழ்வான இப்படிப்பட்ட தவறான புரிதல்கள் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ இந்த அரிசி, பூரி, பொங்கல், இட்லி, தோசை, பரோட்டா இதெல்லாம் நல்ல உணவுன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. நல்ல உணவுன்னு நினச்சிக்கிட்டு அந்த உணவு மோசமான உணவு, அது நோய்களை தரக்கூடிய உணவு. அதை போய் இவங்க நல்ல உணவுன்னு நினச்சிக்கிறாங்க பாருங்கள். அது ஒரு தவறான புரிதல். இப்படிப்பட்ட தவறான புரிதல்கள் தான், தவறான நம்பிக்கைகள் தான் நோய்களுக்கு காரணம். மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைன்னா என்ன? தவறான நம்பிக்கை, அதுதான் மூட நம்பிக்கை. இப்படிப்பட்ட தவறான நம்பிக்கை தான் நோய்களுக்கு காரணம். அதனால் வந்து நான் இறுதியாக என்ன சொல்ல வரேன்னா, கலைகளை விளையாட்டை நீங்கள் தாழ்வாக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நோய் வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு டான்ஸ் ஆட கற்றுக் கொடுங்க, சுதந்திரமாக டான்ஸ் ஆட கற்றுக் கொடுங்க, சுதந்திரமாக பாட்டு பாட, கதை சொல்ல கற்றுக் கொடுங்க, விளையாடுவதற்கு கட்டாயப்படுத்துங்க. தினமும் நீ விளையாண்டே ஆகணும். அப்போ தான் உங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்தில் நோய் இல்லாமல் வாழ்வார்கள். வெறும் படிப்பு, டாக்டர் ஆகணும், எம்பிபிஎஸ் சீட்டு, நீட்டில் சீட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ விளையாட போகாத, விளையாட்டை தியாகம் பண்ணு, கொஞ்ச காலத்துக்கு விளையாட்டை தியாகம் பண்ணு, இளமையில் கஷ்டப்பட்டால் தான் முதுமையில் சுகமாக இருக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் பேசி பேசி பிற்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்களே நோய்களை வரவழைத்து விடார்கள். நோய்கள் வருவதற்கு நீங்களே காரணமாகி விடாதீர்கள். உங்களுக்கு கூட நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா? போய் உடனே விளையாடுங்க, டான்ஸ் ஆடுங்க.
பாட்டு பாடுங்க. கூச்சத்தை வெளியேற்றுங்க. உங்கள் உடம்புல இருக்கிற கூச்சத்தை, அதை தாழ்வாக நினைக்கிறீங்களா, அதை மாற்றுங்க. நடனம் ஆடுவதற்கு கூச்சப்படுறீங்களா, அந்த கூச்சத்தை உங்களை விட்டு வெளியேற்றுங்க. உங்களுக்கு நோய் வராது. நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருந்தால் அந்த நோய் உங்களுக்கு வராது. டான்ஸ் ஆடுங்க, பாட்டு பாடுங்க, நடனம் ஆடுங்க. ஏய், கோமாளியாக மாறுங்க, கோமாளியாக மாறுங்க. ஒரு மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நீங்கள் உங்களை கோமாளியாக மாற்றிக்கோங்க. கூச்சப்படாதீங்க. உங்கள் இமேஜ் ஒன்றும் கலண்டு போயிடாது. இமேஜ் வந்து உங்களை விட்டு போயிடாது. இமேஜை தூக்கி வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு டென்ஷன், யாராவது உங்களை ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா தவறாக புரிஞ்சுக்கிட்டு கோபம் உச்சக்கட்டம் போய் அதுவே உங்கள் உடம்புல நோய் வந்துடும். வன்முறை உணர்ச்சி, பழி உணர்ச்சி, அதுதான் நோய்களுக்கு காரணம். தவறான புரிதல், மூட நம்பிக்கைகள் தான் நோய்களுக்கு காரணம். அதனால் கலைகளையோ விளையாட்டையோ தாழ்வாக நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய பாவம், அது மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்துக்கு தண்டனை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நோய்கள் வந்தே தீரும்.